அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதிய நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதிய நமோ நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருளை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் படைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும் பொருளை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வருகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றி மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர் நோயில் பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் முப்பான குணனரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருரா போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், உப்பான குண பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி தேவர், கோப்பான கொரக்க பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காடு சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மாசினமா என்னன்றது அஷ்ட சித்திதனை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரே காஷாய வேடம் ஈவார் அப்போ சித்தர்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமாண்டோது அச சிதனைவார் குளிகைவார் அகத்தியரே காஷாய வேடமைவார் அப்போஸ்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னின்று மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசே என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தான் எக்கேத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு எண்ணமெல்லாம் ஆணியாச்சு.
அகத்தியதாம் ஐக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு ஏற்கனவே எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நம்பினேன் ஐயனை நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, முட்டைகோஸ் கூட்டு, கோஸ் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு ராஜசேகரன் அவர்கள் குடும்பத்தார்கள், ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே குளமுதல மற்றும் அம்பலக்கூத்தன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரகுமத் நகர், மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர் ரம்யா பாலகிருஷ்ணன் தம்பதியர்கள் மகன் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல. மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாஷினி முத்தையா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சுரேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ராமலட்சுமி அம்மா ஆறாவது தெரு மகாராஜ நகர் அவங்க குடும்பத்தார்கள் தங்கமாரி சிவந்திபுரம் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் ராஜசேகரன் அண்ணன் குடும்பத்தார்கள் ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் அம்பலக்குத்தன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் மாலாமா மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை, உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரஹமத் நகர், பாலகிருஷ்ணன் தர்மர் ரம்யா பாலகிருஷ்ணன் தம்பதியர்கள் மகன் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் மற்றும் முத்தையா மீனா சுபாஷினி அவர்கள் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் சுரேஷ் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் ராமலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் ஆறாவது தெரு மற்றும் தங்கமாரி அவர்கள் குடும்பத்தார்கள் சிவந்திபுரம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் திருத்தம் இருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
நோய் ரொம்ப நோய் இருக்க மாதிரி
யாருக்கு? Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அன்னதான உபயதாரர் உயர்திரு ராஜசேகர் ஐயா ராஜசேகர் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் குருமி ஸ்ரீ குரு மெடிக்கல் பாளையங்கோட்டை மார்க்கெட் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல மற்றும் அம்பலக்குத்தன் ஐயா குடும்பத்தார்கள் பிஎஸ்என்எல் மற்றும் மாலாமா அவர்கள் மகன்கள் அபிஷேக் அரவிந்த் குடும்பத்தார்கள் சென்னை
முன்ன போங்க, முன்ன போங்க. இந்த அம்மா இந்த அம்மா கூட
மற்றும் பாலகிருஷ்ணன் ரம்யா பாலகிருஷ்ணன் தம்பதியர்கள் மகன் ரியான் பாலகிருஷ்ணன் கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் சொந்த ஊர் அவங்க பெருமாள்புரம் அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏல மற்றும் ரகமத் நகர் உமா ராமசாமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாஷினி முத்தையா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ராமலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் ஆறாவது தெரு தங்கமாரி அவர்கள் குடும்பத்தார்கள் சிவந்திபுரம்.
விட்டுருங்க, விட்டுருங்க. அங்கே போங்க, அங்கே போங்க. எதுக்கு நீங்கள் போங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானமா கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம் இது. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? ஆ
சாப்பிட வேணுமா?
முருகா சரணம். ஓம் அகத்தீசாய.
அம்மா, கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. லட்டு கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. ஐயா, கூட்டு ஊறுகாய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்களா நீங்க? கூட்டு.
சாப்பிட முடியாது போட்டாங்க.